வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வாங்க ஜெயா ஜெயாஸ் கிச்சனில் சூப்பரான நூக்கோல் மட்டன் சுவையில் எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதம், ரச சாதத்து கூடையெல்லாம் வந்து வச்சு நம்ம சாப்பிட்லாங்க இந்த நூக்கோலை. இப்போ வந்து ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு நான் வர கொத்தமல்லி, ரெண்டு வரமிளகாய் எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு நல்லா வந்துட்டு ஒரு முறை வந்து ஒரு சிம்மிலேயே வச்சு ஒரு நிமிஷம் வந்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. இதுக்கப்புறம் கொஞ்சமாக ஆயில் சேர்த்திட்டு அதில் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா வந்து பச்சை வாசனை போக மட்டும் வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு அதோடையே வந்துட்டு நம்ம பாருங்கள் கொஞ்சமாக வந்து இஞ்சி, கொஞ்சம் பூண்டு, ஒரு ரெண்டு பல் பூண்டு போட்டுக்கலாங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு முறை வந்து வதக்கி விட்டு எடுத்துக்கலாங்க. நல்லா பச்சை வாசனை போக மட்டும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சமாக நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை வந்து சேர்த்திக்கலாங்க. கருவேப்பிலை நல்லா பச்சை கருவேப்பிலை சேர்த்தும் போது நல்லா டேஸ்ட்டும் மணமும் சூப்பராக இருக்குங்க. இதுக்கப்புறம் ஒரு முறை வந்து வதக்கி விட்டுட்டு நம்ம இதை எடுத்து நம்ம ஒரு ஓரமாக சூடாறி வரட்டுங்க. மறுபடி ஒரு வாணலி வச்சுட்டு அதில் கொஞ்சமாக வந்து ஆயில் சேர்த்திக்கலாங்க. ஒரு கொஞ்சம் சீரகத்தை சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நம்ம நூக்கோல் வந்து இப்போ நான் நல்லா சுத்தம் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கிறேங்க. நூக்கோல் வந்து மேலே இருக்கிற தோலெல்லாம் சீவிட்டு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு கொஞ்சமாக வந்துட்டு நம்ம ஒரு நிமிஷம் முதல்ல வதக்கி விட்டுறலாங்க. வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மசாலா பொருளெல்லாம் வந்து சேர்த்திக்கலாங்க. இந்த நூக்கோலில் வந்து நிறைய நீர் சத்து இருக்குது. அதுலேயே வந்து பார்த்திங்கனாக்கா நமக்கு வெந்து வந்துடும். சப்போஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா ஒரு முறை மட்டும் நீங்கள் ஒரு ஆவிலேயோ இல்லை கொஞ்சமாக தண்ணி வச்சோ நீங்கள் ஒரு முறை வேக வச்சு அதுக்கப்புறம் எடுத்து தாளிச்சிக்கலாங்க. இப்போ அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு, கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுப்போம். போட்டுட்டு ஒரு முறை வந்து கலந்து விட்டுக்கலாங்க. இந்த சால்ட்டு இந்த மஞ்சத்தூள் வந்து நம்ம போட்டு நல்லா வதக்கி விடும்போது நல்லா அந்த சால்ட்டும் சரி அந்த மஞ்சத்தூளும் அந்த நூக்குளுக்குள்ளே போயிட்டு நல்லா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. அப்புறம் தட்டு போட்டு அப்படியே மூடி வச்சிடலாங்க ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு. அதுக்குள்ளே நம்ம பாருங்கள், இப்போ நம்ம வறுத்து எடுத்து வச்சுருந்த இந்த எல்லா பொருளையும் வந்துட்டு இதோடு நம்ம சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு ஒரு நல்லா ரொம்ப பவுட்ராகவும் இல்லாமல் அதே மாதிரி ரொம்ப கொர கொரன்னு இல்லாமல் இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கலாங்க. அதே பாத்திரத்தில் வந்துட்டு நம்ம வந்து வதக்கி வச்சுருந்த வெங்காயத்தையும் ஒரு முறை சுற்றி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நூக்கூல் வந்து ஒரு அரை வேக்காடு அளவுக்கு வெந்துருச்சு. நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த வெங்காயத்தை வந்து பேஸ்ட்டை வந்து போட்டு முதல்ல வதக்கிக்கலாங்க. அதுக்கப்புறமா நம்ம அந்த மிளகு சீரக பவுட்ரு போட்டுக்கலாம். ஒரு முறை வந்து இந்த வெங்காயத்தையும் இதெல்லாம் போட்டு வதக்கி தட்டு போட்டு நல்லா மூடி வச்சிடலாங்க. சிம்மிலேயே வச்சு நல்லா ஒரு பத்து நிமிஷம் அதோட பச்சை வாசனை எல்லாம் வந்து நல்லா போயிடணுங்க. பச் பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நல்ல ஒரு மணம் வருங்க. அப்போ தான் வந்துட்டு வெங்காயத்தோட ஸ்மெல் போயிட்டு அந்த நூக்கூலோடு சேர்ந்து நல்லா அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் ஒரு மணம் வரும். இப்போ நீக்கி பார்ப்போங்க. நீக்கி பார்த்தோம்னா பாருங்கள், நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம பவுட்ராக்கி வச்சுருக்கிற அந்த மிளகு, சீரகம், சோம்பு இதெல்லாம் வந்து அதோடு சேர்த்திட்டுங்க. அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்திப்போம். அதோடையே வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா தேவைப்பட்டால் கொஞ்சம் இந்த நேரத்தில் உப்பு செக் பண்ணி பார்த்துக்கலாங்க. உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்து நம்ம மாற்றிக்கலாங்க. அவ்வளோதான், சூப்பரான நம்மளோட நூக்கோல் வறுவல் வந்து ரெடி ஆயிருங்க. இது நம்ம மட்டன் சுவை எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குங்க. நீங்களும் ஒரு முறை வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.